உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent. நம்ம நிற்கிற இடம் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் சீனிவாசபுரம் அப்படிங்கிற இடத்துல நம்ம நிற்கிறோம். சீனிவாசபுரம் கிழக்கு பொன்னி நகருங்கிற ஏரியாவில் நாம் நின்றுக்கிட்டு இருக்க இந்த இடம் 2400 சதுரடி கொண்ட வடக்கு பார்த்த ஒரு மனை ஒன்று விற்பனைக்கு வருதுங்க. சீனிவாசபுரம் பொன்னி நகர்னாலே எல்லாருக்கும் தெரியும், one of the important area, VIP area. நல்லா வளர்ந்து வர இந்த ஏரியாவில் ஒரு சில மனைகள் மட்டுமே விற்பனைக்கு இருக்குது. இந்த மனை சீனிவாசபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு 10 மனை தள்ளி தாங்க இருக்குது. இந்த மனை ஒரு 10 மனை தள்ளி தான் இருக்குது. இந்த மனை உடனடியாக விற்பனைக்கு இருக்குங்க. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Jothi real estate agent, Mayiladuthurai. Cell number 9488925357. Thank you.